கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை இரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய பிள்ளைகள். ஆதலால் மற்றவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலைகளில் கூட நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஏனெனில் நம்மை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் நம்மை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் நம் காலை தள்ளாட விடாமல் நம் போக்கையும் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றைக்கும் காப்பார். அவர் நம் ஆத்துமாவையும் காக்கிறவர். ஆதலால் நாம் பரலோக ராஜ்யத்தை அடையும்படி அவர் நம்மை காப்பாற்றுவார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
தொலைறீங்களா?